வணக்கம் நண்பர்களே, இன்று அரச்சலூர் ஈரோடு மாவட்டம் அங்கு இந்து முன்னணி விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. அங்கு 4 மணி அளவில் இருந்து அலங்காரங்கள் சிறப்பாக செய்யப்பட்டு விநாயகரை ஊர்வலமாக எடுத்து சென்று ஆங்காங்கே பூஜை செய்து அலங்கரித்து எடுத்து வரப்பட்டது. 6:30 மணி அளவில் இது மீண்டும் நம்ம ஃபயர் சர்வீஸ் உதவியுடன் அரச்சலூரைச் சேர்ந்த காவல் ஆய்வாளர் உதவியுடனும் இந்து முன்னணி உதவியுடனும் விநாயகரை சிறப்பான முறையில் அரச்சலூர் வாய்க்காலுக்கு எடுத்து செல்லப்பட்டு அது கரைக்க துவங்கினார்கள். இங்கு சிறப்பான முறையில் இளைஞர்களும் அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு இதில் வந்து மிக அருமையாக சிறப்புரையாற்றி அதை கொண்டு போய் வாய்க்காலில் கரைக்கிறதுக்கு எடுத்து செல்லப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் உற்சாகமாக அதை எடுத்துக்கிட்டு ஊர்வலமாக போகிறாங்க. டிராக்டரில் எடுத்துகிட்டு போகிறாங்க, டெம்போவில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பல வகையான வாகனங்களில் எடுத்து செல்லப்பட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா காவல் ஆய்வாளர்களெல்லாம் வந்து அதுக்குண்டான வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செஞ்சுட்டாங்க. ஆனால் மிக அருமையான உதவி செஞ்சாங்க காவல் ஆய்வாளர்கள். பொறுப்பாக பார்த்திங்கன்னா வாய்க்காலில் வந்து கொண்டு வந்து வாய்க்காலில் சிலைகளை விடுறதுக்கு உண்டான வழிமுறைகளை காவல் ஆய்வாளர்களும் இந்து முன்னணியை சேர்ந்த நபர்களும் அங்கே கலந்து கொண்டு, அதேமாதிரி ஃபயர் சர்வீஸ் நண்பர்கள் மிக கவனமாக அதை வந்து ஒவ்வொரு சிலைகளையும் எடுத்து பக்குவமாக கொண்டு வந்த பக்தர்களிடம் வாங்கி அவர்கள் கையால் அதை கரைக்க உதவினார்கள். அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா இந்த வேலைகளை செய்யறதுக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செஞ்ச இந்து முன்னணியை சேர்ந்த பக்தர்கள் அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா பொறுப்பாக இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு இந்து முன்னணி முன்னேற்ற கழக நண்பர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் என்று காவல்துறைகள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து ஃபயர் சர்வீஸ் நண்பர்களும் வந்து முன்கூட்டியே வந்து அனைத்து ஆதரவுகளையும் செஞ்சு வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் மின் விளக்கு அமைச்சு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு கயிறு கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். கயிற்றை கட்டி எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல், யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நீட்டாக சிறப்பான முறையில் அதை செஞ்சு கொடுத்துட்டாங்க. அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலையும் போய் இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. எந்த இடைஞ்சலும் இல்லாமல் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த விநாயகருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேணும்னு வாழ்த்துகிறோம். பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா எவ்வளோ பொறுப்பாக வந்து செய்கிறாங்கன்னு பாருங்கள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மாவில் இது செய்யலை. இது வந்து பார்த்திங்கன்னா அட்டை, அதாவது நம்ம வந்து நூல் கண்டில் வரும் இல்லைங்க, அந்த மாதிரி அட்டை பேப்பர், அதை வந்து பேப்பரை நனைச்சி அதை வந்து கூலாக்கி அது மூலமாக அச்சு வச்சு செஞ்சு வர்ணம் பூசி கொண்டு வந்திருந்தாங்க. எந்த விதமான பாதிப்பும் மக்களுக்கு இல்லை. இதனால் இந்த சிலையினால் எந்த இதுவும் இல்லை. முதல்ல வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மாவுலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வகையான மாவுகள் யூஸ் பண்ணலை. சிலையில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக அட்டையின் மூலமாக செய்யப்பட்டது. அந்த அட்டை பார்த்திங்கன்னா தண்ணிகள் விட்ட உடனே விநாயகர் மிதங்கி கொண்டு சென்றார். அப்படிப்பட்ட நல்ல ஒரு கலைஞர்கள் வந்து இதை உருவாக்கியிருக்காங்க. யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் இல்லை. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா பாசனத்துக்கு தான் போகுது. இதை வந்து காவல்துறை ஆய்வாளர்கள் வந்து இதை கவனித்து தான் இதை வந்து இங்கே விட்டாங்க. எப்பவும் செய்வாங்க ஆமாம், ஆனால் இருந்தாலும் இந்த ட்ரிப்பு எல்லாம் பார்த்து தான் செஞ்சாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா நண்பர்கள் வாங்கிட்டு வந்த அனைத்து சிலைகளும் அட்டையின் மூலமாகத்தான் இருந்தது என்று காவல்துறையினர் அதை கூறியுள்ளார்கள். அவர்களுக்கு பெரிய நன்றி. அதேமாதிரி நண்பர்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா அங்கிருந்து கரெக்டான முறையில் ஊர்வலத்தை கொண்டுக்கிட்டு வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து விநாயகரை கொண்டுக்கிட்டு வந்து கரைச்சி விடணும் அப்படின்னு நினச்சி கொண்டுக்கிட்டு வந்து வாய்க்காலில் விட்டாங்க. சரியாக மணி 6:30 மணி அளவில் ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரத்தில் இந்த வேலைகள்லாம் சிறப்பாக செஞ்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பெரிய சிலையை வச்சு பூஜை பண்ணி அதுக்கு எல்லா விதிமுறைகளையும் லைனாக செஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சிலையாக கொண்டுக்கிட்டு வந்து சின்னதெல்லாம் ஃபஸ்ட்டு எல்லாமே விட்டுட்டாங்க. ஃபுல்லாக கரைச்சி விட்டுட்டாங்க. கரைக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டாங்க. ஆனால் கடைசீட்டில் பெரிய விநாயகர் அவரை வந்து கடைசியாக தான் விட்டாங்க. பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வர்றாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா கீழே நின்று ஃபயர் சர்வீஸ் நண்பர்கள், இந்து முன்னணியைச் சேர்ந்த பக்தர்களும் அதை பொறுப்பாக கீழே இறக்கி பார்த்திங்கன்னா அவங்க விடும்போது பாருங்கள் எவ்வளோ அருமையாக விடுறாங்கன்னு. எந்த பாதிப்பும் இல்லாமல், யாருக்கும் எந்த இதுவும் இல்லாமல் விட்டுட்டாங்க. நண்பர்கள் 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை பிடிச்சு அமுத்தி பார்த்திங்கன்னா கொண்டு போகிறாங்க. பாருங்கள், அவங்களோட ஒன்றா செட்டாக போகிறாங்க. ஒரு நண்பர் வந்துட்டார், ஒருத்தர் கைத்து பிடிச்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி எல்லாம் சேஃப்டி, ஃபுல் சேஃப்டியோட.